அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்டியான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் தாங்க பண்ண போகிறேன். எப்பயும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து நிலக்கடலை வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் வந்து இந்த நிலக்கடலைலாம் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நிலக்கடலையை பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து தோலை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கிறலாம். கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறணும். கீரையில் வந்து வேக வைக்கும்போது பிளேட் போட்டு மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ கீரை வேகிற அளவுக்கு தண்ணி வந்து அப்படியே லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாங்க. அந்த எண்ணெயிலே நல்லா கீரை வந்து வதங்கி வந்துடும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து வேகட்டும். இந்த சைடு வந்து ஒரு ரெண்டு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு மூணு பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிறலாம். முருங்கைக்கீரை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த தேங்காய், நிலக்கடலை எல்லாமே நம்ம சேர்த்துக்கிறலாம். முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த காலத்தில் பழமொழியோட சொல்லுவாங்க, முருங்கைக்கீரை நட்டவன் வெறுங்கையோடு போவான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, வயசான காலத்துலலாம் குச்சி கம்பு எல்லாம் ஊண்டி நடப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இந்த முருங்கைக்கீரைலாம் சாப்பிட்டோம்னா அந்த மாதிரிலாம் நடந்து செல்ல மாட்டோம் அப்படின்றதுக்காக அர்த்தம் தாங்க அந்த இது பழமொழிக்கு. முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து இரும்பு சத்து வந்து அதிகம் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த தேங்காய் அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கிறலாம். கீரை வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரிக்காக இருக்கும், அதனால தான் நம்ம வந்து பூண்டு சேர்த்து அதில் அரைச்சி நம்ம சேர்த்துக்கிறோம்.
அடுத்து வந்து நம்ம நிலக்கடலை பவுட்ரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், அடியில் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரை பொரியலை வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் கூட சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.